அனைவருக்கும் வணக்கம்ங்க. முப்பத்தொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம், விளக்கம், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு அனைத்திற்கும் அந்த தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் போய் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ என்ன கன்றுகள் இருக்குதுங்கிறத கேட்டு வாட்ஸ்அப்பில் வாங்கிட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் போய் பார்த்து பிடிச்சிருந்த கண்ணுக்கு விளக்கங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வாங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. இருபத்தொரு மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே ரெட்டநாடி உடம்பு, ரெண்டுமே நல்ல திமிழ் கட்டு, நல்ல கொம்பு தலையில் தெளிவாக இருக்குதுங்க. வண்டி உழவு பழக்கத்துக்கு தயாராக இருக்குதுங்க. அதாவது கேஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, உடையடிச்சு காது அறுத்து காது வாட்டியாச்சுங்க. இன்னும் எந்த பழக்கத்துக்கும் கொண்டு வரலைங்க. வாங்குறவங்க உங்களுடைய தேவை என்னவோ, வண்டிக்கு வேணுமா, உழவுக்கு வேணுமா, ரேஸுக்கு வேணுமோ, எதுக்கு வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பக்குவம் பண்ணிக்கலாம். தரமான கன்றுகள் ரெண்டு ஒரே கொம்பு தலையில் ஒரே உடம்புல நல்ல கால் ஊக்கத்தில் தெளிவான கன்றுகள்ங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய்ங்க. கன்றுகளுடைய புடிக்கணக்கு, உயரம், வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த நம்பருக்கு கேட்டு தெளிவுபடுத்திட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். இரண்டுக்கும் கேஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. வண்டி உழவு ரேஸுக்கு மட்டும் பயன்படுங்க. ஜோடி காங்கேயம் செவலை மயிலை காளை கன்றுகள், வயது இருபத்தொரு மாதங்கள், விற்பனை விலை தொண்ணூற்றி எட்டாயிரம். நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக வாடகை அமைத்து தரப்படுங்க. எந்த மாடு கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வெளியூர்லேயும் வெளிநாடுகள்லையும் இருக்கிறீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சூழல்னால வீட்டில் வேண்டான்னு சொல்லிவிட்டு ரெண்டு நாள் கழித்து நாலு நாள் கழித்து நமக்கு சொல்லும் பொழுது ஒரு தடவை பதிவு போட்டு மீண்டும் அதை மறுபதிவாக போட்டு விற்பனை செய்கிறதுல நிறையா சிரமங்களும் சங்கடங்களும் இருக்குதுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க ஒரு தரமான காரி கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் ஆகுதுங்க. இது வரைக்கும் கழுத்து கயிறிலிருந்து முகரை போடாமல் இருந்ததுங்க. இன்றைக்கி தான் முகரை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் புதுவிதமான உணர்வாக இருக்குங்க. காரி கன்று கிடாரி கன்று சுழி சுத்தமாக லோ பட்ஜெட்டில் வேணுன்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. காரி செவலை ரெண்டுமே எண்ணிக்கை ரொம்ப குறைவாகத்தான் இருக்குது. காரி செவலை கன்றுகள் வேணும், சுழி சுத்தமாக வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. நம்ம வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நம்ம ஃபேஸ்புக் சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க.
மூன்றாவதாக நீங்கள் பர் பார்க்குறதுங்க ஒரு ஏழு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, தாடை இறக்கம் இல்லை. நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான காங்கேயம் காளைக்கன்று. ஏழு மாதம் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், காங்கேயம் மாடுகள், கிடாரிகள் எல்லாமே நாளுக்கு நாள் எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே தான் வருதுங்க. குவாலிட்டியான மாடு கன்றுகள் நம்ம வந்து மாதத்துக்கு நூறு இரநூறுன்னு விற்பனை செஞ்ச காலம் போய் மாதத்துக்கு பத்து பதினஞ்சு விற்பனை பண்ணுற சூழல் வந்துருச்சுங்க. ஏன்னா அதிகப்படியான காங்கேயம் மாடுகள் பெரும்பாலும் சந்தைகளில் நம்ம கேட்குற விலையை விட சந்தைகளில் வியாபாரிகள் வெளியூருக்கு வெளி மாநிலங்களுக்கு கொண்டு போகிறவங்க கேட்குற விலை கூடுதலாக இருக்குதுங்க. அதனால் நம்ம வாங்கி நம்ம தெளிவுபடுத்தி கொண்டு வந்து ஒரு மாடு வண்டியில் வருது அப்படின்னா அந்த வண்டியை நம்ம வண்டியிலேருந்து அந்த மாட்டை இறக்கி சுழி, பல், குணம் எல்லாம் பார்த்து செக் பண்ணி ஒரு காளைக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ எல்லாம் பார்த்துட்டு விலை கேட்குறதுக்குள்ளே அவங்க வந்து கண்ணோட மதிப்பை மட்டும் பார்த்துட்டு விலை கேட்குறதுனால மாடுகள் வந்து ஒரு உடனடியாக விற்பனை ஆகிடுதுங்க. அதனால் எண்ணிக்கை குறையுது. காங்கேயம் மாடுகள் மீது ஆர்வமாக இருக்கிறவங்க காளைக்கன்றோ கிடாரி கண்ணோ ஏதாவது ஒன்று யார்கிட்ட வேணாலும் வாங்குங்க, எந்த சந்தையில் எங்கே வேணாலும் வாங்குங்க, ஒன்று வாங்கி வளர்க்குறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்க. இந்த தரமான மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. ஏழு மாதமான தரமான கன்று, விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. இதுக்கு ஜோடியாக நீங்கள் இன்னொரு மயிலக்கண்ணோ லம்பாடி கண்ணோ எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பத்து மாதமான சுழி சுத்தமான மறை காரி கிடாரி கன்றுங்க. மறைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் இருக்கிறது, அதை வந்து கருட முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்து மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. கருடமுக காரி கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல கன்னாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி கிடாரி கன்றுங்க. காங்கேயம் பிரீடு கிடையாது, லம்பாடி பிரீடுங்க. வட தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் விவசாயிகள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான நாட்டு மாட்டு இனம்தான் இந்த லம்பாடி மாடுகள். அதில் ஒரு கருடமுக கிடாரி கன்று விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். தெளிவான கன்று, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் எட்டு பால் பல்லோடு இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க.